எனக்கு இது ஃபஸ்ட்டு மூமெண்ட்.
ஆமா, எல்லாரும் முதல்ல 10,000 தடவை பழகிட்டு வர்றாங்க. உனக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டைம், ஃபர்ஸ்ட்.
ஏயா
உங்கள் பேர் என்ன?
என் பேர் மருதமணி.
உன் பேரை எந்த நாயிடா கட்டுச்சு போடா. I love you. உங்கள் பேர்?
நான் தர்றேன்,
உன்கிட்ட இல்லங்கிறனாலதான் அவர்ட்ட கேக்குறேன்.
நான் தர்றேன், நான் தர்றேன்.
உன்கிட்ட இல்ல, உன்கிட்ட இல்ல.
பக்கத்துல முருகிட்ட வாங்கி கூட தர்றேன். என்கிட்ட இல்லைன்னு நினைக்காத.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சுனிதாவா?
சுனிதா. ஏங்க நான் சுனிதா தாங்க சொல்றேன்.
அப்படியே சொல்லிட்டியா? எந்த ஒளியும் உன்னை நாடகத்துக்கு கூட்டு போனால் எந்த ஊரில் செருப்படி வாங்குறது? போடா. I love you. உங்களுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி நாங்கள் வீட்டில் இருக்கும்போது உனக்கு இது அண்ணி வேணும். பால், சிலிண்டரு, அரிசி இல்லைன்னா நீ தான் ஹெல்ப் பண்ணணும்.
நீ கவலைப்படாத சகோதரா, தம்பி ராதா அவர்களே, அதுக்கு என்ன தேவையோ அது பூராமே நான் நிவர்த்தி பண்றேன். அரிசி வேணும்னாலும் வாங்கி தர்றேன், பால் வேணாலும் வாங்கி தர்றேன், அது வேணாலும் வாங்கி தர்றேன்.
எது?
நீ ஒன்றும் வாங்கி தரணும். பல்ல முத எத்து பல்ல கட்டு, எரச அடிக்குது என் மூஞ்சி ஊரம். அன்பு ரசிகர் விருப்பத்திற்காக அந்த கம்மாக்கரை உரத்தில் கண்ணாத்தான். அந்த கம்மாக்கரை கமதக்குடி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா, என கண்டு கம பொறி என்னை சின்னாத்தா.
கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, என்ன கண்டுக்காமே பொரியலே என்னாத்தா
சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா, சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா, ஓம்பிட்டு சொத்தாலஞ்சு ஏன் உள்ள சொத்தாலஞ்சு வயிறுமா பொண்ணாத்தா.
என்னாத்தா,
அந்த கம்மாக்கரை கமுதக்குடி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா, என கண்
என்ன கண்டுக்காமே பொரியடி என்னாத்தா.
ஆத்தாப்பேன் கள்ளி சரி ஆத்தாப்பேன் சொன்னதை நான் கேட்கல. பிரமண குறிச்சி கண்ணை மச்சான் சொன்னதை ஏன் வாங்கல, காதுல வாங்கல.
கேட்கல வாங்கல
எங்க ஆத்தாப்பேன் எங்க அப்பேன் ஆத்தா எங்க ஆத்தாப்பேன் சொன்னதை நான் கேட்கல.
அப்பேத்தா போடுறா இந்தா
இந்த அண்ணன் தம்பி சொன்னதை ஏன் வாங்கல. அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, வாம்பட்டும் உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. அந்த கம்மாக்கரை கமுதக்குடி கம்மாக்கரை
ஓரத்தில் கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, என்ன கண்டுக்காமே பொரியடி என்னாத்தா.
சாதிசனா கமதக்குடி சாதிசனா எல்லாம் என்ன ஏசுது.
பேச்சுது.
சின்ன சபக்காலே அடிச்சது போல் பேசுது.
பேச்சுது.
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது.
ஆனது.
இன்று உங்களால நல்லா ஆகி போனது.
போனது.
அந்த கம்பாக்கர கமுதக்குடி கம்பாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறிய நீ சின்னாத்தா.
தா ஏ அண்ணாத்தா என்னாத்தா.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது, அந்த அழகு மலைய வாசலில தினையெங்குது.
காட்டி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அந்த அழகர் மலை கோயிலிலே தானேங்குது.
நான் வாங்கி வச்ச, நான் வச்ச வாங்கி அந்த முள்ளு வாங்கி இவன் உசுர வாங்கி நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது, அந்த அழகு மலைய வாசலில தினையேங்குது.
ஏ தா ஏ தா ஏ.
கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது,
கண்மணிய பொழுது சாஞ்ச நேரமாகுது.
நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோ நோகுது. அந்த கம்மாக்கர ஏன் உள்ள கம்மாக்கர ஒரு
ஏஹே அந்த கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டு கமி போரி எடி என்னாத்தா என்னாத்தா.
என கண்டுக்காம போறிய சின்னாத்தா. நன்றி நன்றி நன்றி.